குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்களுடைய 196வது பாடல். நயனத்திடை வெளி போய் நண்ணும் பரவெளியில் சயனத்திருந்து தலைப்படுவது எக்காலம். நயனத்திடை அப்படின்னா இரு கண்களுக்கு மத்தியில், சயனத்திருந்து அப்படின்னா தியானத்தில் இருந்து, தலைப்படுவது அப்படின்னா இறைவனை அடைவது. இரு கண்களுக்கு மத்தியில் உள்ள ஆக்ஞா என்னும் யோக ஆதாரத்தில் மெல்ல நுழைந்து பரவெளியில் சென்று தியானத்தில் இருந்து இறைவனை அடைதல் எந்த காலமோ. பாடல் 197. அருவி மலை நடுவே ஆயிரக்கால் மண்டபத்தில் திருவிளையாடல் கண்டு தெரிசிப்பது எக்காலம். அருவி அப்படின்னா அமுதம், மலை அப்படின்னா உச்சித்தலை, ஆயிரக்கால் மண்டபம் அப்படின்னா 1008 இதழ் தாமரை கொண்ட சகசிராரம் என்னும் ஆதாரம், தெரிசிப்பது அப்படின்னா வணங்குவது. அமுதம் வழியும் உச்சி தலையில் யோக சித்தியின் மூலம் 1008 இதழ் தாமரை உள்ள மண்டபமான சகசிராரத்தில் இறைவனை கண்டு நான் வணங்குவது எந்த காலமோ. பாடல் 198. மீனை மிக உண்டு நக்கி விக்கி நின்ற கொக்கது போல் தேனை மிக உண்டு தெவிட்டி நிற்பது எக்காலம். தேன் அப்படின்னா நாடி வழியாக திரளும் அமுதம். மீனை அதிக அளவில் உண்டு விக்கல் எடுத்து நிற்கும் கொக்கை போல நாடி வழியாக திரளும் அமுதத்தை அதிக அளவில் உண்டு தெவிட்டி நிற்பது எந்த காலமோ. பாடல் 199. பொல்லாத காயமதை போட்டு விடுக்கும் முன்னே கல்லாவின் பால் கறப்ப கற்பதினி எக்காலம். காயம் அப்படின்னா உடல், பால் அப்படின்னா அமுதம். பொல்லாததான இந்த உடலை இங்கே விட்டு போகும் முன்பே கல்பசுவின் பால் கறப்பது இனி எந்த காலமோ. சித்தர்கள் தலையை கையிலை மலை என்று கூறுகிறார்கள். பத்ரகிரியாரும் சித்தர் என்பதால் தலையை கையிலை மலை என்றதால் கல் என்று கூறுகிறார். அதை பசுவாக உருவகம் செய்திருக்கிறார். பாடல் 200. வெட்ட வெளிக்குள்ளே விளங்கும் சதாசிவத்தை கிட்டிவர தேடி கிருபை செய்வது எக்காலம். கிட்டி வர அப்படின்னா நெருங்கி வரும்படி, கிருபை அப்படின்னா அன்பு, அருள் இப்படியும் சொல்லலாம். வெட்ட வெளிக்குள் தியானிப்பவர்க்கு என்றும் விளங்கும் சதாசிவம் நம்மை நெருங்கி வரும்படி அருள் செய்ய பெறுவது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 201வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.